தெய்வம் நிர்மல ஸ்படிகாதி ஆதாரம் சர்வ வித்யா நாம் பாஸ்மகே நேர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகே செய்யாரின் பணிவான நமஸ்காரங்கள் அஸ்ட்ரோ லைஃப் டிவி நேர்களுக்கு அஸ்ட்ரோகேயை செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வாரபலன் இருபத்தி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கோல்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இது வழியாக பார்க்கலாம் முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு பார்க்கும்போது தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் சூரிய பகவான் என்ன சித்திரை மாதத்தில் இருக்கு சூரிய பகவான் சுக்ரன் குரு மூன்று கிரகங்கள் இந்த வாரத்தில் ஆறாம் இடத்துல அதாவது ஆரம்பிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ஆரம்பிக்கும்பொழுது கன்னியாராசியில் கேது பகவான் சனி பகவான் கும்பத்திலையும் செவ்வாய் புதன் ராகு இந்த மூன்று கிரகங்கள் வந்து மீனத்திலையும் இருக்கக்கூடியது இந்த வாரத்தினுடைய விசேஷம் இந்த வாரத்தில் பயிற்சின்னு பார்த்தீங்கன்னா வருட கிரகமான குரு பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிறார் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாயந்தரம் ஒரு அஞ்சரை மணிக்கு கிருத்திகை ஒன்றாம் பாதத்திலிருந்து கிருத்திகை இரண்டாம் பாதத்திற்கு மேஷ ராசியிலிருந்து ராசிக்கு போறார் தனியாக குரு பயிற்சி பலன்கள் போட்டிருக்கேன் அதையும் பாருங்க ஒரு ஒரு ராசிக்கும் சந்திர பகவான் இந்த வாரத்தில் பூராட நட்சத்திரம் தனுசு ராசியிலிருந்து ரேவதி நட்சத்திரம் மீன ராசி வரலும் போறார் அதாவது தனுசு மகரம் கும்பம் மீனம் நான்கு ராசிகளுக்கு போறார் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் வரக்கூடியது இந்த வாரத்தில் ஆரம்பிக்கும் பொழுதே சஷ்டி திதி அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி எண்ணிக்கை சஷ்டி திதி சஷ்டி திதியில் விரதம் இருப்பவர்களுக்கு சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லக்கூடியது குழந்தை பிராப்திக்கு உண் மிகவும் ஏற்றமான காலகட்டம் இதை தவிர முருகனுக்கு வழிபாடு மிகவும் ஏற்றம் அதாவது முருகப்பெருமானை நினைத்து சஷ்டி திதி என்று விரதம் இருப்பவர்கள் நினைத்த காரியம் கைகூடும் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு குரு பெயர்ச்சி குரு பலன்கள் குரு பகவான் மேஷ ராசி கிருத்திகா நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலிருந்து கிருத்திகா நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் ரிஷபராசிக்கு போகிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக அவருடைய பார்வையும் அவர் இருக்கும் இடத்தை வைத்தும் பார்வை பலனை வைத்தும் ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனியாக மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு உண்டான பலன்களை போற்று பார்வை அவசியம் இந்த வார கடைசியான நாலாம் தேதி அதாவது இந்த வாரம் வந்து சனிக்கிழமை நாலாம் தேதி என்னைக்கு பார்த்தேன்னா நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஏகாதசி இந்த ஏகாதசி விரதம்ன்றது வந்து வைஷ்ணவர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம் அதாவது இது வந்து கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி மூவிங் டுவர்ட்ஸ் அமாவாசை அதனால கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி இது வந்து மிகப்பெரிய விசேஷம் பாப விமோசன ஏகாதசின்னு பேர் இந்த விரதம் இருப்பவர்களுக்கு எந்த விதமான பாவங்களாக இருந்தாலும் தவறு எந்த ஒருத்தருக்கு பண்ணியிருந்தாலும் அதை போக்கக்கூடிய பாப் பாப விமோசினி அப்படின்னு சொல்லக்கூடிய ஏகாதசி இன்னைக்கு நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பார்த்தேன்னா அக்னி நட்சத்திரம் ஆரம்பம் அப்படின்னு போட்டிருக்கும் அக்னி நட்சத்திரம் அப்படின்னா பரணி மூணாம் பாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றாவது பாதத்திலிருந்து பரணி நட்சத்திரம் மூன்றாவது பாதத்தில் சூரிய பகவான் பிரவேசிக்கிற காலத்திலிருந்து ரோஹிணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் வரலும் அதாவது கிட்டத்தட்ட எட்டு பாதங்கள் பரணி மூணு நாலு கிருத்திகை நாலு பாதங்கள் ரோஹிணி ரெண்டு பாதம் எட்டு பாதங்கள் சூரிய பகவான் மூவ் பண்ற காலகட்டம் கிட்டத்தட்ட ஒரு என்ன சொல்றது ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு நாள் வச்சுக்கோங்களேன் ஏன்னா ஒரு பாதம் தாண்டதுக்கு மூணு புள்ளி ரெண்டு டிகிரி ஒரு நாளைக்கு ஒரு டிகிரி தாண்டு வரும் சூரிய பகவான் அதனால மூணு நாளும் இருபது இருபது நாழிகை அப்படின்னு சொன்னா எட்டு மணி நேரம் வரும் அதனால எட்டு பாதங்கள் தாண்டணும் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து அவர் இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாள் ஆகும் சோ நாலாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரும் கிட்டத்தட்ட அக்னி நட்சத்திர காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது அது நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி ஒன்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரும் உண்டான காலத்தை அக்னி நட்சத்திர காலம்னு சொல்லக்கூடியது இந்த காலகட்டத்தில் பொதுவாகவே சுபகாரியங்கள் பண்றது இல்லை அதாவது இப்போ வீட்டில் சுப காரியங்கள்னு சொல்லக்கூடிய திருமணம் காதுகுத்தல் இந்த மாதிரியான சீமந்தம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பண்றதில்ல இது இது வந்து ரொம்பவும் முக்கியமான விஷயம் இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தா ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் வருது சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் சந்திர பகவான் மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலத்தில் மதி மயங்கக்கூடும் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் முடிஞ்ச வரலம் புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம் வெளியூர் வளிமானம் பிரயாணம் வேண்டாம் ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்ததே ஆனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய பால் அதாவது பால் இல்லைன்னா மோர் இதெல்லாம் வந்து தானம் கொடுங்கோ ஏன்னா இப்போ வெய்ய காலம் நீர் நீர்மோர்லாம் வந்து கொடுத்த இலையானால் வழிபோக்குவர்களுக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் சரி இப்போ வேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்டாலிங்ல போயிட்டு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிகள் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய நேம் பேரண்ட்ஸ் நேம் அனுஷையானால் உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு அதில் சந்தி இருக்கான்னு முதல்ல பார்த்துட்டு அதாவது நட்சத்திர சந்தி பாத சந்தி ராசி சந்தி லக்ன சந்தி எந்த சந்திகள் இருக்குன்றதை பார்த்துட்டு அதை தவிர வந்து கேத்துவில் வந்து எந்த கிரகங்களும் அடைபட்டிருக்கா இல்லை சேர்ந்து இதுவாக இருக்கான்றதையும் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான தசாபுக்தி அந்தரம் சூஷ்மத்திற்கு என்ன பலன்கள் அப்படின்றதையும் பார்த்துட்டு இன்றைய கோள்சார பிரகாரம் எந்த பலன்கள் வருது அப்படின்றதையும் பார்த்து என்னுடைய கட்டணம் என்னென்றதையும் தெரிவிக்கிறேன் அதை போட்டதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ஒம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை பார்க்கலாம் மகரம் உத்ராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கிறார் ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய பண வரவுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார் இருந்தாலும் பேச்சில் மிகவும் கவனமாக இருக்கணும் ஆனால் அதாவது கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் பிரிவுகள் இருக்கும் குடும்பத்தில் வந்து பேச்சினால் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையானால் மூன்றாம் இடமும் நான்காம் இடத்துலையும் மூன்று மூன்று கிரகங்கள் இருக்கக்கூடியது இந்த வாரத்தில் இருக்குது அதாவது மூன்றாம் இடத்தில் செவ்வாய் பகவான் ராகு புதன் மூன்று கிரகங்களும் நாலாம் இடத்தில் சூரியன் சுக்ரன் குரு மூன்று கிரகங்களும் இருக்கக்கூடிய காலகட்டம் இதில் வந்து செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை யோகம் பெற்று இருப்பது பெரிய ஏற்றம் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் புதிய வீடு முனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு தாயின் உடல்நலில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது இந்த வாரத்தில் பார்த்த இடையானால் உங்களுடைய ராசிக்கு மூணாம் ராகு பகவான் இருக்கிறதுனால எல்லா விதமான முயற்சிகள்லையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் வந்து இந்த ஏரோஸ்பேஸ் ஏரோஎக்ட்ரானிக்ஸ் இந்த மாதிரியான காற்று சம்பந்தப்பட்டமான விஷயங்கள் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த ஸ்பெக்ட்ரம்னு சொல்லக்கூடிய டூ ஜி த்ரீ ஜி ஃபோர் ஜி இந்த மாதிரியான விஷயங்கள் இல்லை வேலை செய்கிற வாழ்க்கை பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஏரோநாட்டிக்ஸு ஏரோநாட்டிக்கல் ஒர்க்கிங் இதிலெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஏரோஸ்பேஸில் படிக்கிற வாழ்க்கைலாம் பெரிய ஏற்றம் இருக்கும் அதை தவிர வந்து இந்த ஏரோநாட்டிக்ஸு இந்த மாதிரியான விஷயம் ஏரோப்ளேன் பைலட்ஸ் இவ்வாறுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் இந்த பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த சட்டம் ஒழுங்கு கடைப்பிடிக்கிறவா இவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் சட்டம் ஒழுங்கும் இதில் வேலை செய்கிறவா அந்த ஜுடிஷியரி அதை தவிர வந்து இந்த கோர்ட்டு அதை தவிர உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த இது அதாவது போலீஸ் யூனிஃபார்ம் சர்வீஸ் இது இதில் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வாரத்தில் வந்து உங்களுடைய ராசிக்கு இந்த க மண் மைனிங் பெட்ரோல் ஆயில் ஆயில் சீட்ஸு இந்த வியாபாரம் பண்ணுறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த வாரம் இருபத்தி ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் இந்த வார்த்தை ஆரம்பிக்க வெளிநாடு போகக்கூடிய பாகியம் உண்டு சப்தமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய எதிர்பாலினத்தவர் வந்து வெளிநாடு போகக்கூடிய பாகியம் உண்டு கணவன் மனைவிடைய நல்ல ஒரு ஒற்றுமை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் பா பார்ட்னர்ஷிப் கன்சர்ன்ல பெரிய ஏற்றம் கிடைக்கும் நண்பர்களுக்காக சில பல செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் ராசியிலேயே வந்து சந்திர பகவான் வரார் அதாவது முப்பதாம் தேதி கார்த்தால் ஒரு எட்டரை மணியிலிருந்து ரெண்டாம் தேதி கார்த்தால் ஒரு பதினோரு மணி வரலாம் இருக்கக்கூடிய காலகட்டம் குரு பகவானின் பார்வையில் சந்திரபகவான் வர்றாரு ஏன்னா குரு பகவான் ஒன்றாம் தேதி எண்ணிக்கை உங்களுடைய ராசியை பார்க்க ஆரம்பிக்கிறார் பெரிய ஏற்றம் வருது குரு பயிற்சி பலன்கள் தனியாக போட்டிருக்கேன் பாருங்க இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் குரு பகவான் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் சந்திர பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால கணவன் மனைவியுடைய அந்யோன்யம் நல்லபடியாக ஒற்றுமையாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பேச்சில் நல்ல நளினம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லைன்னா பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் அது தவிர நண்பர்கள் சுற்று வட்டாரங்கள் மூலியமாக நல்ல ஒரு பேர் புகழ் அந்தஸ்து கௌரவம் வரும் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அது வந்து ரெண்டாம் தேதி மதியம் ஒரு மூணு அதாவது பதினொன்றையிலிருந்து நாலாம் தேதி மூணு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கார் ஏழரை சனி பாதசனி நடந்தன் இருக்கு சனி சந்திரன் சேர்ந்து இருக்கக்கூடிய புணர்ப்பு யோகம் வருது சனி பகவான் மெதுவாக செல்லக்கூடிய கிரகம் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் இதனால் உங்களுடைய மனோகாரகன் மன வேகத்திற்கு அளவாக உடல் வேகம் போகாது அதன் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் உடல் நலத்துக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல சந்திர பகவான் போனார் நாலு கிரகங்களாக போகிறது அதாவது ச சந்திரன் செவ்வாய் புதன் மற்றும் ராகு நான்கு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக மூன்றாம் இடம் அமையப் போகிறது முயற்சி ஸ்தானத்தில் போய் மூன்று பேர் நாலு பேர் இருக்கிறது பெரிய விசேஷம் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் எல்லா முயற்சிகள்லேயும் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த வாரத்தில் பார்த்த நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய காலபைரவரை போய் வணங்கிட்டு வாங்கும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் காலபைரவருக்கு ஒரு பூஜை பண்ணிவிட்டு வாங்குவோம் ஏன்னா சனி பகவானுடைய குரு பகவான்னு சொல்லக்கூடியவர் காலபைரவர் அதனால் காலபைரவருக்கு பூஜை பண்ணுறது மூலியமாக உங்களுக்கு சனியின் மூலியமாக சனீஸ்வர பகவான் மூலியமாக ஆகக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு லோகா சுகினோ பவந்து நன்றி நமஸ்காரம்